That is இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். மகா பெரியவா அருள்வாக்கு. ஒரு நல்ல விஷயத்தில் மனம் பூரணமாக ஈடுபட்டால் அதில் அழுக்கு படிய வாய்ப்பில்லை. ஆனால் மனதை நேரடியாக அடக்க முயன்றால் அது திமிரிக் கொண்டு நாலாபுறமும் ஓடத் தொடங்கும். பணம், பேச்சு, செயல் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் கணக்காக இருக்க வேண்டும். ஆசையாயிருக்கிறது என்பதற்காக அவசியமற்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. நம் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதை அனைவரும் பின்பற்ற வேண்டும். கடன் என்றால் கடமை என பொருள். குடும்பக் கடமைகளை விட்டுவிட்டு சிலர் சமூக சேவை என்று கிளம்பி விடுகிறார்கள். முதலில் குடும்பம், அதன்பின் சமூகத்தை கடமை உணர்வோடு அணுகுங்கள். தெய்வ வழிபாட்டுக்கு பக்தியும் முன்னோர் வழிபாட்டுக்கு ஸ்ரத்தையும் வேண்டும். பக்தியும் ஸ்ரத்தையும் இருந்துவிட்டால் வாழ்க்கையை சுகமாக நடத்த முடியும். ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும்.